Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் பதினஞ்சு எஸ் தொண்ணூற்றி மூணு எழுபத்தெட்டு Sonalika Rx forty seven ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓனரு, லாஸ்ட் ஓனர் வந்து திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. நாற்பத்தேழு ஹெச்பி பவர் ஸ்டேரிங்கு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டியில் வந்து என்ஓசி கையில் இருக்குது, DO set கையில் இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே கையில் இருக்குது. நேரில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில்மெண்ட் டெலிவரி எடுக்கும்போது ரெக்கார்டு கிளியராக கொடுத்துருவோம். வண்டியோட டயர் எல்லாமே ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். ஒரிஜினல் டயர் பேக்லேயும் பாருங்கள், ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டியை பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, மேனி எல்லாமே நல்லா இருக்குது. ரெண்டு ஓனர் அப்படிங்கிறது மட்டும்தான், மற்றபடி வண்டி கிளியராக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தமாக ட்ரா டிப்பரு, டேங்க்கு, ரொட்டேட்டரு, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட இருந்தால் குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட இருந்தாலும் எடுத்துக்கிறோம். வண்டி பவர் ஸ்டேரிங்கு நல்ல கண்டிஷனில் இருக்குது, ரன்னிங் கண்டிஷன்லேயும் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி ஊக்கு பெட் இல்லை, அது வேணும் அப்படின்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. மற்றபடி வண்டியில் டாப் இல்லை, மற்றபடி வண்டி நல்லா இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். நாற்பத்தேழு H P single clutch power steering வண்டி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணுங்கள். வண்டியோட ரேட் வந்து நாலு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், ரேட்டில் முன்ன பின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும். யாரும் சொல்கிற ரேட்டுக்கு வாங்க போகிறதில்ல. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிறந்த முறையில் ஃபைனான்ஸ் வசதி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு ஒரு மூணு லட்ச ரூபாய் வரைக்கும் ஃபைனான்ஸ் வசதி பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் முன்ன பின்ன பண்ணி தருவாங்க. வண்டி வந்து நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டி ஒரு மூணாயிரம் ஹவர்ஸ் ஓடி இருக்குது.
எவ்வளோ நேரம் ஆகுது?
வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனரு, லாஸ்ட் ஓனர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. என்ஓசி DO set எல்லாமே கையிலே இருக்குது, ரெக்கார்டு கையிலே இருக்குது. நேரில் வந்து வண்டி பாருங்கள், பிடிச்சா எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் லோன் போட்டு கூட எடுத்துக்கலாம். செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். Sonalika R X forty seven power steering நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சோனாலிகா வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.